கும்பகோணத்தில் மாநகராட்சி சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் தொடக்கி வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகல் துறை, மாநகராட்சி சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாம் கார்னேசன் மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பேசும்போது, தமிழக அளவில் இதுவரை இத்திட்டத்தின் வாயிலாக ஏழை எளியோர் பயன்பெறும் வகையில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் நடத்தப்பட்டு வருகிறது என்றார். இதனால் ஏராளமான மக்கள் பயன்பெற்றுள்ளனர் என்றும் தெரிவித்தார். இம்முகாமில் சித்தா, மகப்பேறு, நரம்பியல், சிறுநீரகவியல், காது மூக்கு தொண்டை, பல் சிகிச்சை, தோல் வியாதிகள், சர்க்கரை வியாதி, எலும்பு முறிவு, உயர் மற்றும் குறை இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனை, பிசியோ சிகிச்சை, இசிஜி, பொது மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் தகுந்த மருத்துவர்களின் ஆலோசனையுடன் அதற்கான மருந்து மாத்திரைகளும் தேவையானவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், நகர்நல அலுவலர் ஆடலரசி, மாமன்ற உறுப்பினர்கள் வர்ஷா, அழகேசன், ஆனந்தராமன், பார்த்திபன், மனோகரன், தமிழ்ச்செல்வி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.